மகாத்மா காந்தியின் 156வது பிறந்தநாள் விழா இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு புதுதில்லி ராஜ்காட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்தில் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan Mahatma Gandhi நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அவருடன் மத்திய அமைச்சர் மனோகர் லாலும் சென்றிருந்தார். மகாத்மா காந்தியின் பிறந்த நாளையொட்டி பிரதமர் narendramodi யும் மரியாதை செலுத்தினார். ராஜ்காட்டில் உள்ள மகாத்மா காந்தியின் நினைவிடத்திற்கு சென்று அவர் தேசப்பிதாவுக்கு மரியாதை செலுத்தினார். மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா மகாத்மா காந்தியின் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மகாத்மா காந்தி பிறந்த நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், தேசப்பிதாவின் கொள்கைகள் மற்றும் விழுமியங்களுக்கு நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள இது ஒரு சந்தர்ப்பம் என்று கூறியுள்ளார். அமைதி, சகிப்புத்தன்மை, அகிம்சை, வாய்மை ஆகிய காந்தியடிகளின் கொள்கைகள் மனிதகுலத்திற்கு ஒரு உத்வேகமாக உள்ளது என்றும், தீண்டாமை, கல்வியறிவு பெறுதல், சமூக தீமைகளை ஒழித்தல் ஆகியவற்றிற்காக தமது வாழ்க்கையை அவர் அர்ப்பணித்தார் என்றும் குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். வாழ்நாள் முழுவதும் ஒழுக்கம் மற்றும் நெறிமுறைகளில் அசைக்க முடியாத நம்பிக்கையை நிலைநிறுத்திய மகாத்மா காந்தி அந்த பாதையை பின்பற்றுமாறு மக்களை கேட்டுக்கொண்டார் என குடியரசுத் தலைவர் கூறியுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் மகாத்மா காந்தியின் கொள்கைகள் மனித வரலாற்றை மாற்றியதாக தெரிவித்துள்ளார். மக்களை அதிகாரமயப்படுத்த தொண்டும் கருணையும் மிக அத்தியாவசியமான வழிமுறைகள் என காந்தியடிகள் உறுதியாக நம்பினார் என்றும், வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க அவரது பாதையை நாடு பின்பற்ற வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், விடுதலை போராட்ட இயக்கத்தில் நாட்டு மக்களை ஒன்று திரட்டிய மகாத்மா காந்தி கிராம சுயராஜ்யம் மற்றும் கூட்டுறவு மூலம் மட்டுமே சமூக பொருளாதார தன்னிறைவை எட்ட முடியும் என்ற முக்கிய செய்தியை பரப்பினார் என தெரிவித்துள்ளார். காந்தியடிகளின் பல்வேறு இயக்கங்களை நினைவு கூர்ந்துள்ள அமித்ஷா, சுயராஜ்யத்தையும் தூய்மையையும் இந்திய சமுதாயத்தின் முக்கிய கொள்கைகளாக அவர் கொண்டிருந்தார் என தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தேசப்பிதாவுக்கு மரியாதை செலுத்துவதாக கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், வாய்மை, அகிம்சை, தன்னலமற்ற தொண்டு ஆகிய மகாத்மாவின் கொள்கைகள் மனிதகுலத்தின் வழிகாட்டும் சின்னங்களாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். நாட்டை கட்டமைப்பதில் நீதி, சமத்துவம் ஆகிய கொள்கைகள் நம் அனைவரையும் ஊக்குவிப்பதாக எல் முருகன் தெரிவித்துள்ளார். RSS இயக்கத்தின் நூற்றாண்டு நிறைவு விழா மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் இன்று கொண்டாடப்பட்டது. நாக்பூரில் உள்ள அந்த அமைப்பின் தலைமை அலுவலகத்தில் அதன் தலைவர் மோகன் பகவத் தலைமையில் விழா நடைபெற்றது. முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். RSS நிறுவனர் KB Hedgewar சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி விழா தொடங்கியது. இதில் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி, மகாராஷ்டிர முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் ஆகியோர் RSS சீருடையில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் உரையாற்றிய RSS தலைவர் மோகன் பகவத் அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பு கொள்கையை விமர்சித்தார்.
RSS நூற்றாண்டு விழாவில் அந்த அமைப்பின் தலைவர் மோகன் பகவத் ஆற்றிய உரைக்கு பிரதமர் narendramodi வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் நூற்றாண்டுகளை நிறைவு செய்துள்ள RSS இயக்கம் குறித்த தமது எண்ணங்களை மோகன் பகவத் பகிர்ந்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். நூற்றாண்டுகளுக்கு முன்பு விஜயதசமி நன்னாளில் RSS உதயமானதை குறிப்பிட்டுள்ள பிரதமர், சமுதாயத்திற்கு தொண்டாற்றுவது, தேசத்தை கட்டமைப்பது என்ற குறிக்கோளுடன் RSS தொடங்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். நூற்றாண்டுகளாக எண்ணற்ற சுய சேவகர்கள் இந்த தொலைநோக்கை நிறைவேற்றுவதற்காக தங்களது வாழ்க்கையை அர்ப்பணித்துள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் காதி கிராம பொருட்களை வாங்கி பயன்படுத்த வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு தலைநகர் தில்லியில் காதி கிராம பொருட்களை தள்ளுபடி விலையில் விற்பனை செய்யும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பேசிய அவர், நாடு முழுவதும் காதி பொருட்களை மக்கள் பயன்படுத்தி ஊக்குவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சுயசார்பு திட்டத்தின் கீழ் உள்நாட்டு பொருட்களை வாங்குவதில் மக்கள் ஆர்வம் செலுத்த வேண்டும் என்றும், இதேபோன்று கிராம பொருட்களுக்கு முழு ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் அமித்ஷா கேட்டுக்கொண்டார். வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைவதற்கு RSS இயக்கம் மிகச் சிறப்பாக பணியாற்றி வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். மகாத்மா காந்தியின் பிறந்த நாளையொட்டி சென்னையில் உள்ள காதி பவனுக்கு சென்று சுதேசி பொருட்களை ஊக்குவிக்கும் வகையில் காதி பொருட்களை அவர் வாங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காதி பொருட்களை மக்கள் அதிகம் வாங்கி கிராம பொருளாதாரத்தை ஊக்குவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். RSS அமைப்பு கடந்த 100 ஆண்டுகளாக நாட்டின் வளர்ச்சியில் சிறப்பாக தனது பணியை ஆற்றியிருப்பதாக எல். முருகன் புகழாரம் சூட்டினார்.